டிசப்பாயின்ட்மெண்ட் ஆயிருக்காங்க.
ஆக்சுவல் ஆமாம்.
ரொமான்ஸ் சீன்ஸ் மொக்கையா இருந்தது. That was only dragging a bit.
படத்துல ஏதாவது தக் மூமெண்ட் இருக்கா?
தக் மூமெண்ட் அப்படி நான் எதுவும் பார்க்கல.
நல்லா இருந்துச்சு. ஓவரால் ஃப்ளோவாக will give point okay, one time watch movie.
பத்துக்கு எவ்வளோக்கா மார்க் கொடுவீங்க? 10க்கு?
10க்கு 10 வாயை பொத்து.
ரொம்ப ஒன்றும் ஓஹோன்னு சொல்கிற மாதிரியும் இல்லை, ரொம்ப டவுனுன்னு சொல்கிற மாதிரியும் இல்லை.
maniratnam எப்படி சார் கம்பேக்கா?
ஆஸ் யூசுவல் ஸ்டோரி தான்.
வந்த வானம் அளவுக்குலாம் இல்லை.
நல்லா இருக்கு.
நல்லா இல்லையா?
ஸ்டோரி லைன்லாம் பெருசாக எதுவும் இல்லை.
ஆவரேஜ், ஆவரேஜுக்கு கம்மி தான்.
நல்லா இல்லை.
நான் வந்து சீட்டு எட்ஜிலே தான் உக்காந்துருந்தேன்.
One time watchable. சிசிவியில் நடந்த கிளைமேக்ஸ்லாம் அதுலேயும் நடந்தது.
படம் எப்படி இருந்துச்சு?
மூவி வர்த்தா இருந்தது. str ஓட பெரிய கம்பேக்காக இருந்தது. 2 இயர்ஸ்க்கு அப்புறம் நம்ம str ஒரு எதிர்பார்த்து போயிருப்போம் இல்லையா பிக் ஸ்க்ரீனில், அதுக்கு வந்துட்டு ஒர்த்தா இருந்துச்சு மூவி.
str ஃபேனா நீங்க?
ஆமாம்.
நிறைய பேர் டிசப்பாயின்ட்மெண்ட் ஆயிருக்காங்க.
ஆக்சுவல் ஆமாம், நம்ம str எனக்குமே அது பெரிய டிசப்பாயின்மெண்ட் தான். ஏன்னா நம்ம str வேற மாதிரி ஒரு கிளைமேக்ஸ் எதிர்பார்த்தோம், ஓகே. ஆனால் நம்ம 2 இயர்ஸ்க்கு அப்புறம் ஒரு கம்பேக் மூவியாக நீங்கள் str க்கு வந்துட்டு இது பண்ணிட்டு போகலான்னா ஒர்த்து மூவி. நெக்ஸ்ட் str ஓட kamalhaasan சாரோட ஒரு ஃபைட் சீன் இருக்கும் இன்டர்வல்லையும் கிளைமேக்ஸ்லையும், அதுவுமே வேற லெவல்.
படத்துல தக் மூமெண்ட்னா என்ன சொல்வீங்க?
இன்டர்வலுக்கு அப்புறம் வந்துட்டு str வந்துட்டு ஒரு டைலாக் சொல்லுவார், அதுதான் நான் தான் இங்கே இனிமேல் அப்படின்ற மாதிரி, அதுதான்.
ஓகே, அபிராமி ரோல் வெயிட்டா இருந்ததா இல்ல trisha க்கா?
எனக்கு தெரிஞ்சு எனக்கு அபிராமி மேம் அண்ட் kamalhaasan சாரோட அந்த பேர் லவ் நல்லா இருந்துச்சு. நம்ம விரும்பாட்டியில் பார்த்துருப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு லவ் இது நல்லா இருந்துச்சு.
ஓகே, ஓவராலா 5க்கு எவ்வளோ ரேட் கொடுப்பீங்க?
5க்கு 4.
சூப்பராக இருந்துச்சு படம். புரியல. கான்செப்ட் எப்படின்னு எனக்கு டக்குன்னு சொல்ல தெரியல. But Simbu and Kamal combination வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப நாள் கழிச்சு சிம்பு கம்பேக் கொடுத்தனால மூவி பார்க்க எனக்கு, ஏன்னா நான் ஆக்சுவலி ஒரு சிம்பு ஃபேன், அதனால எனக்கு மூவி ரொம்பவே பிடிச்சிருந்தது. சாங்ஸ்லாம் சொல்லவே வேண்டாம், செம்மையாக இருந்துச்சு சாங் எல்லாம்.
நிறைய சிம்பு ஃபேன்ஸ் டிசப்பாயிண்டட்னு சொல்றாங்களே.
மீன் திடீர்னு அவங்களுக்கு, ஏன்னா அவர் வந்து அவர் மூவிஸ்லாம் பார்த்தீங்கன்னா, மூவி லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அந்த மன்மதன் இது அதுன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இதுவாக போச்சு. இது கொஞ்சம் ஆக்ஷன் மூவியாக இருக்கனால அவங்க கொஞ்சம் டிசப்பாயிண்ட் ஆயிருக்கலாம். ஏன்னா அவர் எப்பயுமே ரொமான்டிக்காக நடிச்சே பழகி வந்து திடீர்னு இந்த மாதிரி ஒரு இதில் வரும்போது அவங்க கொஞ்சம் டிசப்பாயிண்ட் ஆயிருக்கலாம்.
ப்ரோ,
படம் சுமாராக தான் இருந்துச்சு.
அப்படியா? ஏன்னு சொல்லிட்டு போங்க.
தூங்கிட்டேங்க.
படத்துல தூங்கிட்டான். ரொம்ப லேகு, ரொம்ப லேக் படம், ரொம்ப
நீங்க ஒரு வாட்டி போய் பாருங்க.
பெரிய கதைலாம் ஒண்ணுமே கிடையாது. பெரிய கதைலாம் ஒண்ணுமே கிடையாது. சென்டிமெண்ட் நடுவுல காட்டுறாங்க, அவ்வளவுதான். மத்தபடிலாம் அந்த அளவுக்கு பேசுற அளவுக்கு பார்க்கலாம், அவ்வளவுதான்.
கமல் அபிராமியோட இது.
என்னது?
கமல் அபிராமி பேர்.
அவர் வீடு தான் எங்க தலைவர் சாவச்சாங்க.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
என்ன நல்லா இருக்கு?
சிம்பு சிம்பு தான்.
ஒன் டைம் வாட்சபிளா? ஏன்?
ஏன்னா எங்க ஆளு போட்டாங்க. சிசிவில நடந்த கிளைமேக்ஸ்லாம் அதுலயும் நடந்தது.
படம் எப்படி செம்மையா யார் நல்லா பண்ணிருக்காங்க?
செம்மையா இருக்கு. சூப்பரா இருக்கு. இவன் தான் நல்லா பண்ணிக்கிறாங்க. இவன் தான் நல்லா பண்ணலாம். ஒரு வாரமா சிம்பு ரசிகர் இவன் சூப்பரா பண்ணிக்கிறான். trisha நல்லா சூப்பரா இருக்கு.
படம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இல்ல.
தெரியலையா?
நல்லா இல்ல, நல்லா இல்ல.
என்ன நல்லா இல்ல?
ஓ, படமே நல்லா இல்ல.
படம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சுக்கா. சரியான படங்க. சிம்பு கோசா பாருங்க. சிம்பு செத்து நடிக்கிறாரு. நீங்க கண்டிப்பா இந்த படத்தை பார்க்கணும். சாவல ஒரு நடிகன் அவனோட திறமையை காட்டுறான்.
அக்கா, படம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு.
சொல்லுங்க, என்ன நல்லா இருந்துச்சு?
இல்ல இல்ல.
சார், படம் எப்படி இருந்துச்சு?
அருமையா இருக்குங்க படம், நல்லா இருக்குங்க.
நிறைய பேர் நல்லா இல்லைன்றாங்களே.
அப்படிலாம் இல்லைங்க, நல்லா இருக்குங்க.
யாரோட
ஃபர்ஸ்ட் ஹாஃப் சூப்பரா இருக்கு, செகண்ட் ஹாஃப் ஓகே குட்.
யாரோட பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்தது?
கமல் தான் நல்லா இருக்கு.
கமல் சார் வராரு, அதுவே சிறப்பான சீனு. கண்டிப்பா ராஜ்கமல் இன்டர்நேஷனல் ஃபிலிம்க்கு இது 22வது படம். ஒரு தமிழன் தமிழரால வந்து தமிழ் சினிமாவால சம்பாரிச்சு தமிழ் சினிமாவுக்காகவே தன்னை அர்ப்பணிச்சுக்கிட்டாருன்னா நம்மவர் தான். இன்னைக்கு இன்னொரு அர்ப்பணிப்பையும் நம்ம சிம்பு சாரை கொடுத்துருக்காரு. அவர் தெரிஞ்சு பண்ணாரோ தெரியாம பண்ணாரோ தெரியாது. தமிழண்டா நான் ஒரு தமிழண்டா, எனக்கு பலமே என் ரசிகண்டா, கெட்டவன்னு பேர் எடுத்த நல்லவன்டா, என் வெற்றிக்கு காரணம் ஆண்டவன்டா. கண்டிப்பா அவர் கெட்டவன்னு பேர் எடுத்தாதான் நல்லவனா வந்தாரு. ஓகேவா? இன்னைக்கு ஆண்டவர் தான் என்னோட வெற்றிக்கு காரணம்னாரு. கண்டிப்பா இந்த படம் அவருக்கு வெற்றி படம் தான். ஆண்டவர் தான் அதுக்கு வெற்றி காரணம். ஓகேவா? தடை பல வென்ற அவர் மியூசிக்லாம் நம்ம கேட்கவே கூடாது. ஓகேவா? எல்லாம் வல்ல அந்த இறைவன் கொடுத்த வரப்பிரசாதம் நமக்கு ஏஆர் ரகுமான் சார் சூப்பராக பண்ணியிருக்காரு. அஞ்சு வகை பூவே அப்படின்றப்பே கண்ணு கலங்கிரும். நீங்களா ரிவ்யூ எடுத்தால் மட்டும் போதாது, உள்ளே போய் படமும் பார்க்கணும். ஓகேவா? அதான் trisha மேடம் வந்து டைம் பாஸ்க்கு தான் வராங்க. அதாவது
என்ன சொல்வீங்க படத்துல?
அந்த ஒரு கார் ஒரு சீன் சொல்லலாம், ஒரு கார் சேஸ் சீன் இந்த ஒரு ஃபைட்டு டெல்லி ரோட்ல, எனக்கு அது ரொம்ப பிடிச்சது.
படம் சூப்பராக இருந்துச்சு. This my first time experience at Rohini and first day first show. So சூப்பராக இருந்தது, the vibes and everything.
நிறைய பேர் நல்லா இல்லைன்றாங்க.
இல்லை இல்லை, நல்லா இருக்கு. Seriously it's really good. The last movie that I watched, அதை விட இது சூப்பராக இருந்தது.
ஓகே, ஸோ நாயகன்லாம் பார்த்துருக்கீங்களா? அந்த
இல்லை, நான் பார்த்தது இல்லைங்க.
ஓகே, ஸோ str நல்லா பண்ணாங்களா கமலா?
Both of them were equally good. சூப்பராக இருந்துச்சு.
ரொமான்ஸ் சீன்ஸ் எல்லாம்.
பட் ஆனால் வந்து அவங்க maniratnam, சிம்பு, கமல் இவங்களோட மூணு பேருடைய பொட்டான்ஷியலை காட்டுறதுக்காக தான் அந்த படம் எடுத்திருக்காங்க. விக்ரம் அளவுக்கு அந்த என்கேஜிங் பீப்புள் என்கேஜிங்காக வைக்கிற அளவுக்கு படம் இல்லை. பட் ஆனால் வந்து ஒரு கல்ட் மூவி. சினிமா ஆர்வலர்களுக்கு, சினிமா ரசிகர்களுக்கு நல்லா பக்காவாக இருக்கும் படம். ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு அந்த அளவுக்கு ரீச் ஆகாது. பட் படம் வந்து மேக்கிங் வைஸில் பிரித்து எடுத்தாங்க. சினிமாட்டோகிராஃபிலேருந்து, டைரக்ஷன்லேருந்து, ஆக்டிங்லேருந்து எல்லாருமே ப்ரூவ் பண்ணிட்டாங்க. அதாவது maniratnam படம் எப்படி பேட்டர்னில் இருக்குமோ அதே மாதிரி இருக்குது. இப்போ இந்த ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி ஸ்பீடு படத்தில் கிடையாது. படம் கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்குது.
யூனிக்கா இருந்ததா?
ஆமாம், யூனிக் தான். இனி மூணு பேருமே யூனிக் ஸ்டைல் இல்லையா? அது வந்து மூணு பேருடைய காம்பினேஷன் படம் பார்க்கறதுக்கு நல்ல கிரிப்பாக இருந்தது. பட் ஆனால் வந்து விக்ரம் அளவுக்கு என்கேஜிங் இல்லை.
தான் இருந்தது. நான் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி வந்திருக்கு. ஸோ மணிர் சார் வந்து ஒரு கதை சொல்லியிருக்காரு. நாயகன்லேருந்து அதுலேருந்து எடுத்து தான் பண்ணியிருக்காரு. ஓகே தான், சூப்பராக தான் இருக்குது. புரியலைங்க, அது எப்படின்னா எக்ஸ்பெக்ட் பண்ணது ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. ஓகே, எல்லாரும் சூப்பராக நடிச்சிருக்காங்க.
ஒரு தக்கான மூமெண்ட்னா என்ன சொல்வீங்க?
புரியலைங்க,
தக்கான மூமெண்ட்.
trisha மேடம் தான் கண்டிப்பாக.
எக்ஸ்பெக்ட் அன்எக்ஸ்பெக்டட் திங்ஸ் நிறைய இருக்குது படத்தில். நல்லா இருக்கு. trisha வோட ஆக்டிங் செம்ம. எக்ஸ்பெக்ட்லாம் நல்லா இருக்கு. அவங்க.